நண்பர்களே, அன்பர்களே, நமது விருது வாங்கிய விருதாளர் அவர்கள் ஏற்புரை வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்புரை வழங்கிய பிறகு நாம் அனைவரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதுவரை அமைதியாக இருக்கையில் அமர்ந்து அமைதி காக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கலைமாமணி ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார்கள். துணைத் தலைவர் செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். கொணாவட்டம் முன்னாள் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். ரொட்டேரியன் பெப்சி எம் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து Rotarian district governor elect V Suresh அவர்களுக்கு சிறப்பு செய்து மகிழ்கிறார்கள். நட்பு சால்வையாய் படர்கிறது.
நண்பர்களே, அடுத்த நிகழ்வாக இன்று சேவாரத்னா விருது பெறும் எங்கள் அன்பிற்குரிய மரியாதைக்குரிய டாக்டர் எம் சுரேஷ் பாபு அவர்களை இந்த ரோட்டரி சங்கங்களின் சார்பாக ரோட்டரி இயக்கத்தில் ஒரு கௌரவ உறுப்பினராக சேர்க்கும் நிகழ்வு மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட ஆளுநர் கே பாண்டியன் அவர்கள் அவரை ஒரு ஹானரரி மெம்பராக ரோட்டரியில் இணைத்து அவருக்கு பின்குத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய மரியாதைக்குரிய ரோட்டரி இயக்கங்களின் பிதாமகன் மரியாதைக்குரிய அபிராமி ராமநாதன் அவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கின்றது. ரோட்டரி இயக்கத்தினுடைய முன்னாள், வருங்கால, இந்நாள் ஆளுநர்கள் முன்னிலையில் நம்மளுடைய விருதாளர் அவர்கள் ஹானரரி மெம்பராக
இணைகிறார்.
இணைக்கப்படுகிறார்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். உண்மையில ரொம்ப நாள் கனவு எங்களுக்கு அவரை வந்து சேர்க்கணும் சேர்க்கணும்னு. என்ன, அவங்க அப்பா வந்து இந்த மிட் டவுன் கிளப்ல தான் இருந்து தலைவராயிட்டு போனாரு. அவர் அதற்கு பிடியே கொடுக்கல. இன்னைக்கு வலுக்கட்டாயமா வந்துட்டதுனால சரி இதுக்கு மேலே நம்மளால தயக்கம் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு வேலூர் மிட் டவுன் ரோட்டரி சங்கத்தில் ஆனரரி மெம்பர் ஆனதற்கு அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஏற்புரை யாற்ற அழைத்து மகிழ்கின்றோம்.
இந்த சேவா ரத்னா விருதை வழங்கி என்னை கௌரவித்த அனைத்து ரோட்டரி சங்கங்கள் மற்றும் வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 5 நிமிஷம் டக்குன்னு முடிச்சிடுறேன். நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணும், என்னோட கடமை அது.
இன்றைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விருதினை வழங்கி என்னை கௌரவித்த கல்விக்கோ முனைவர் திரு விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விருதினை வழங்கி கௌரவித்த கலைமாமணி AKS Abirami Ramanathan ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் ஜி செல்வம் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு அவர் போனஸாக எனக்கு இன்னொரு ஒரு அவார்டை சேர்த்து கொடுத்துட்டாரு, அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனக்கு அருமையான முறையில் வாழ்த்துரை வழங்கிய அன்பு நெஞ்சங்களுக்கு திரு ஜவஹர்லால் ஜெயின் அவர்களுக்கும், திரு JKN Palani அவர்களுக்கும், டாக்டர் டி சிவகுமார் அவர்களுக்கும், திரு எஸ் ஞானவேல் அவர்களுக்கும், கவிஞர் முனைவர் திரு லக்ஷ்மிபதி அவர்களுக்கும் மற்றும் சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஜிவி ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு விஐடியில் ஜாயின் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அம்மா கூட பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்ததுனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி எல்லாரும் வியக்கிற அளவுக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய கௌரவத்தை இந்த விருதை வழங்கி எனக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்காரு. அவர் கூட சில நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவர் சிறப்பு விருந்தினராக போகும்போது எனக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு சில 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 முறை கிடச்சிருக்கு. அப்போல்லாம் அவர் கூட போகும்போது ஒரு சூப்பர் ஸ்டார் கூட போனால் என்ன ஒரு ஒரு கெத்து இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அவர் எப்படி செய்கிறாருன்னு பார்ப்பேன். சுரேஷ் வாங்க, நீங்கள் கட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவரோட பேச்சு, அவர் பேச்சை பார்க்கறதுக்காகனே போவேன். அவர் ஒரு பெரிய ஒரு என்சைக்ளோபீடியா. அவரை பார்த்து நிறைய இம்ப்ரெஸ் ஆனது உண்டு. இன்றைக்கி அவர் பக்கத்தில் உக்காந்தது வந்து அதுக்கு அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அடுத்ததாக கலைமணி திரு அபிராமி ராமநாதன் ஐயா அவர்கள். எங்கள் அப்பா பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அவர் கவர்னராக இருந்தார். அவரை நான் ரொம்ப வியந்து பார்த்துருக்கேன். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது வந்து எப்போவுமே வந்து அவரை பற்றி ரொம்ப பெரிய ஒரு இது ஒன்று இருக்கும். சரி, அப்பாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட நான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் சென்னையில். அப்போது அப்பாவுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், எல்லாரும் இந்த அபிராமி ராமநாதன் ஐயா சொல்கிறாங்களா, அவங்களாம் அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி வா உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் அவரோட தியேட்டரில் அவரை ஒரு பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் 25 வருஷத்துக்கு முன்னாடி, இது புதுசு கிடையாது. அப்பத்துலேருந்து அதே ஸ்டாராகவே இன்றைக்கி வரைக்கும் இருக்கார்.
நம்ம ஐயா சொன்ன மாதிரி இந்த விருதை வழங்கி இந்த இன்னொரு ஒரு கமிட்மெண்ட்டுக்கு ஆளாகிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் இன்னும் சிறப்பாக சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தை எல்லாரும் சேர்ந்து எனக்கு உருவாக்கியிருக்கீங்க. இந்த நல்ல தருணத்தில் ஒரு சிலருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக திரு சக்தி அம்மா அவர்கள். இந்த விருதினை திரு சக்தி அம்மா அவர்கள் பொற்பாதங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 25 வயசில் நாங்கள் நண்பர்களாக பழகி அதுக்கப்புறம் அம்மா ஆன்மீகத்தில் போகும்போது எனக்கு குருவாகி என்னையும் வழி நடத்தி ஒரு 25 வயசில் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டை வந்து என்னை நம்பி கொடுத்து அதை செய்ய வைக்கிறதுக்கு, அதை செய்ய வச்சு அதுக்கான ஞானத்தை கொடுத்ததுக்காக ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களுக்கு முதலாவதாக என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னை பெற்ற என்னோடய தாய் தந்தையர். எங்கள் அப்பா இருந்திருந்தால் என்னத்துக்கு ரொம்ப எமோஷனாக இருப்பார், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். எங்களை நல்லபடியாக வளர்த்து எங்களை வந்து, அதாவது வியாபாரம்னா வந்து ஒரு நேர்மையோடு செய்யணும், கூடவே வந்து சேவையும் செய்யணுன்றது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு அடிக்கடி கற்றுக் கொடுத்தது. நானும் என் மனைவியும் வந்து போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது 4 பேருக்கு உதவும் கரங்களாக இருங்கப்பான்னு சொல்லுவார். நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்கிறதோட இல்லையோ, சொல்கிறாரோ இல்லையோ, 4 பேருக்கு உதவும் கரங்களாக இருங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முறையும் ப்ளஸ் பண்ணும்போது அப்படி தான் சொல்லுவார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய தாய், எங்கள் அப்பாவுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்து எங்களையும் நல்ல முறையாக வளர்த்து எடுத்து இங்கே இன்றைக்கி நல்ல முறையில் நாங்கள் இருக்கிறோன்னா வந்து அதுக்கு என்னுடைய தாய் ஒரு பெரிய காரணம். அடுத்ததாக என்னுடைய சகோதரர் மற்றும் சகோதரி இங்கே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று முக்கியமானது வந்து என்னுடைய துணைவியார் மிருணாளினி. நான் காலையில் 7 மணிக்கு என் ஆஃபீஸில் இருப்பேன். 7:30க்கு என்னோடய ஆஃபீஸில் இருப்பேன். நைட்டு வந்து 10:30 மணி வரைக்கும் வந்து ஒர்க் நடக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அம்மா கிட்ட ரிப்போர்ட் பண்ணிவிட்டு வர்றதுக்கு 12 மணி ஆகும். இது வந்து 365 நாளும் நடக்கும். எங்களுக்கு சாட்டர்டே சண்டே லீவு கிடையாது, விசேஷ நாட்களில் லீவு கிடையாது. பொங்கல் தீபாவளினா இன்னும் செலப்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அவங்களுக்கு வந்து இந்த சபையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக அவங்களுக்கும் ஒரு அவார்டு கொடுக்கணும் இதுக்காக. அடுத்ததாக என்னுடன் சேவை செய்து கொண்டிருக்கும் என்னுடைய சேவாத்திரிகள். நான் இது வரைக்கும் வந்து ஒரு 4 கேர்னல் வேலை வாங்கியிருக்கேன். அதாவது என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு பெரிய சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து வாய்ப்புக்கு உருவாக்கி கொடுத்த அம்மாவிற்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய சேவாத்திரிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணோன்னா அப்பாடான்னு போய் உக்காரலாம். கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை அனுப்பி வச்சுட்டோம்னாலும் வந்து ஒரு உக்காரத்துக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் நாங்கள் கட்டினதெல்லாம் வந்து கோயில். இன்றைக்கி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் முடித்தோன்னா அடுத்த நாள் 4 மணிக்கு வந்து ஐயர் வந்தாரா, அபிஷேகம் நடந்ததா, நெய்வேத்தியம் வந்ததா, எங்களுக்கு திரும்ப எங்கள் ஓட்டம் டபுள் ஆகுமா காட்டி குறையாது. அதுக்கு ஈடு கொடுத்து என் கூட இருந்த எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரகோஷத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த விருது கிடைக்கிறதுனா அதுக்கு வந்து முக்கியமான காரணம் அம்மா, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காரணம் என்னுடைய மக்கள், எனக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆகவே கடைசியாக ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது. யானை இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, ஒரு எலி பூனை கூட இருக்குது. எல்லாமே வந்து அது அதுக்கு தேவையான ஆகாரத்துக்கு தேவையான தீனியை வந்து அதை தேடிக்கும். அது சாப்பிட்டது போக வந்து அதில் திருப்தி அடைஞ்சிரும். ஆனால் அதை சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோன்ற ஒரு எண்ணம் வந்து அதுக்கு வராது. ஆனால் மனித பிறவியானது வந்து ரொம்ப மகத்துவமான பிறவி. பெரிய பெரிய சேவை செஞ்சவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பிறவி வந்து மனித பிறவி. மனித பிறவியில் மட்டும்தான் வந்து தானும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அந்த வகையில் வந்து எல்லாருமே வந்து இப்போ சேவை செய்கிறது, ஆன்மீகம், இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம வந்து வசதி வந்த பிறகு சேவை செய்யலாம், இல்லை வயசு ஆன பிறகு ஆன்மீகத்துக்கு போகலான்னா வந்து அது என்றைக்குமே நடக்காது. அதனால் ஆன்மீகம்ன்றது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி. அதே மாதிரி சேவைன்றது வந்து ஒரு ஏழையான ஒருத்தருக்கு கூட வந்து அவங்களால ஒரு உதவி செய்ய முடியும். ஒரு புடி அரிசி எடுத்து அவங்க வாசலில் வச்சாங்கன்னா அது வந்து ஒரு 100 எறும்புக்கு தீனியாக மாறும். அந்த வகையில் யாராக இருந்தாலும் அவங்களால வந்து ஒரு உதவி மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த வகையில் இங்கே பெரியவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சேவைகள் செஞ்சிட்ருக்காங்க. அது மாதிரி இந்த சேவை செய்கிறதுன்றது வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக இருக்கணும்னு கேட்டுட்டு, இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்த ரோட்டரி கிளப்புக்கும் இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் மற்றும் அனைத்து சங்கங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நிறைய சங்கங்கள் இதில் பங்கு கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.